தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப சஸ்பென்ஸாக போகுதோ பட் தெரியல, நானே ஏன் இந்த அளவு சஸ்பென்ஸ் கொண்டுட்டு போகிறேன்ட்டு. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கோட கேளுங்களேன், நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். த்ரில்லிங் அண்டு சஸ்பென்ஸ், <laughs> பெருசாக த்ரில்லிங் இல்லை, சஸ்பென்ஸ் கொஞ்சம் இருக்குது. கேளுங்க, ஆனால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அது என்ன சொல்கிறது, காத்திருந்து அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வலியோடு எதிர்பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு எதிர்பார்த்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடச்சிச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு பெருசாக தெரியாது. பட் ஆசையோடு எதிர்பார்த்து அன்போடு எதிர்பார்த்து அது காத்திருந்து அது நமக்கு கிடைக்கும்போது அந்த ஃபீலே வேறு லெவலில் இருக்கும். அது வார்த்தைகளால் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும் அந்த ஒரு ஹாப்பினஸ். அதை அனுபவிச்சவங்களுக்கு அது தெரியும். நம்மள எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. I'm very sorry, நான் அந்த லிஸ்ட்லேயே கிடையாது, நமக்கு அந்த லிஸ்ட் செட்டும் ஆகாது. ஸோ உங்களை யாரையாச்சும் அனுபவிச்சிருந்தீங்கன்னா அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, வெட்டி கதை வேணாம், நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். பிஃபோராக என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஹனி வந்து பவிக்கிட்ட நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது நீ மொதல் நாள் ஏன் கூட பேசலை, அந்த சண்டை, அந்த சமாதானம், இதெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப சண்டை போட்டு அவங்களுடைய பெயின் என்ன, ஆக்சுவலி பவி வந்து ஒரு பெயினில் இருப்பாங்க. அதனால தான் ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் யூஸ் பண்ண மாட்டாங்க, யார்கிட்ட பேச மாட்டாங்க, எங்கேயோ போயிருப்பாங்க இல்லையா. அது வந்து ஹனிக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஏன் என்னங்கிற விஷயம் ஹனிக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது எப்படிங்கிறது பவிக்கு தெரியாது. அவங்க அதை கேட்டு கேட்டு டயர்டாகி ஒரு ஸ்டேஜில் நீ எதுவும் சொல்ல வேணாம், என்னால் உன்கிட்ட இதுக்கு மேலே போராட முடியல, நான் போய் தூங்குறேன், தயவுசெய்து விடு அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க இல்லையா. ஸோ இதுக்கப்புறம் அவங்க அடுத்த நாள் ஹனி வந்து பவிக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னு பவி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் பவி சாரி ஹனி வந்து கால் பண்ண மாட்டாங்க. பவி பவி மார்னிங் அது கொஞ்சம் சேட்னஸ், அதை நான் சொல்கிறேன் ரெண்டு சேட்னஸ், ஒன்று சேட்னஸ் ஒன்று, கன்ஃபியூஸ் ஒன்று. இப்படி இருக்கிறதுனால அவங்க மார்னிங் ரொம்ப சோம்பேறியாக ரொம்ப ஸ்லோவாக எந்திரிச்சு மந்தகமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எந்திரிச்சு ஏதோ பண்ணணும் அப்படின்னு செய்யணும் அப்படின்னு கடமைக்கேன்னு செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே பயங்கரமாக யோசிப்பாங்க. யோசிச்சுட்டே இருக்கும்போது ஆஸ் யூஷுவல் லஞ்சில் வந்து நம்மளோட ஆஃபீஸ் குயின் வந்து லஞ்சுக்கு போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைப்பா, I'm really sorry, சுத்தமாக மூடு இல்லை, எனக்கு பசியும் இல்லை, ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்னாச்சு, நீ ஓகே தானே அப்படின்னு கேட்பாங்க. ஓகே தான், பட் ஓகே இல்லை, சம்திங் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, எனக்கு புரியவே மாட்டேங்குது, சரி விடு நான் பார்த்துக்கிறேன், எனக்கு சுத்தமாக பசி இல்லை, நீ போ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஏ நோ, என்னாச்சு உனக்கு? இங்கே பார், சரி இங்கே வேணாம், வா நம்ம போய் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு வேணான்னு, எனக்கு மைண்ட் சரியில்லை, எனக்கு பசி இல்லை, நீ போ அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அவங்க அவங்க கொஞ்சம் சேடானதை பார்த்ததும் ஏன்டா நம்ம கோவத்தை இவங்க மேலே காமிச்சிட்ருக்கோம் அப்படின்ட்டு சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வருவாங்க. அவங்க நேராக வெறும் கையை எடுத்துகிட்டு வருவாங்க, வெறும் கை வீசிட்டு வருவாங்க. ஹேய் லஞ்ச் கொண்டு வரலையா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைப்பா கொண்டு வரல, நான் மார்னிங் எதுவும் செய்யலை, அதான் கொஞ்சம் மூ மூடு அப்செட்னு சொல்கிறேன் இல்லையா, ஸோ எதுவும் செய்யலை அப்படிம்பாங்க. ஓகே நோ ப்ராப்ளம், என் அம்மா நிறையவே கொடுத்துருக்காங்க, ஷேர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எப்படியும் உனக்கு மூடு சரியில்லைன்னு சொல்கிற, நீ வாங்கினாலும் ஃபுல்லாக சாப்பிட மாட்டே, ஸோ ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. சரி ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ரெண்டு பேரும் நிறைய பேசுவாங்க, அந்த கதை போன கதை சொந்த கதைன்னு எல்லாம் பேசுவாங்க. ஆக்சுவலி பவி கொடுத்த ஒரு கிளாரிஃபிகேஷனில் ஆஃபீஸ் குயின் வந்து கொஞ்சம் தெளிவாகவே இருப்பாங்க. ஃப்ரெண்ட்லியாக பேசணும் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் என்ன நடக்குமோ அது எனக்கு தெரியாது, போக போக தான் தெரியும். இப்போதைக்கு என்ன நடக்குதுங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன், ஃப்யூச்சரை பற்றி நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேவா? சரின்ட்டு இவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போது மெதுவாக இவங்க கேட்பாங்க, ஏய் பவி என்னாச்சு உனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா என்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்க இருந்துட்டு ப்ராப்ளம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பட் இதை என்னன்னு உனக்கு சொல்லி நான் புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கே ஃபஸ்ட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லை, ஒரு கிளாரிட்டி இருந்தால் தானே நான் உங்ககிட்ட சொல்ல முடியும், ஸோ ஃப்ரீயாக விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆஃபீஸ் குயின் என்ன நினைப்பாங்கன்னு தெரியாமல் திடீர்னு டக்குன்னு திடீர்னு அவங்களுக்குள்ள என்ன நினைப்பாங்கன்னு தெரியல, டக்குன்னு அவங்கள ஹே உனக்கு அப்செட்டாக இருக்குன்னு சொல்கிறல, if you don't mind evening beach போகலாமா அப்படின்னு கேட்டுருவாங்க. இவங்களுக்கும் இருக்கிற மைண்ட் அப்செட்டில் ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி ரெண்டு பேரும் நம்ம குயினோட வண்டியில் ரெண்டு பேரும் பீச்சுக்கு போவாங்க. பீச்சுக்கு போய் ஆக்சுவலாக பவிக்கு தான் அங்கே போகிறதெல்லாம் பிடிக்கும் இல்லையா, பட் இந்த வாட்டி ரொம்ப அப்செட்டாக இருப்பாங்க. பீச்சுக்கு போய் அந்த தண்ணி கூட ஜாலியாக விளையாண்டுட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு என்ன பிடிக்கும், என்ன பண்ணிட்டு இருக்க, ஃபேமிலியெல்லாம் எப்படி என்னங்கிறது டோட்டல் இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. கம்யூனிகேஷன் வந்து இப்படி போயிட்டுருக்கும். போயிட்டுருக்கும்போது ஆல்மோஸ்ட் டைம் ஆகிடும். சரி ஓகே நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ஓகே எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது பவி கேட்பாங்க, உனக்கு ஓகே தானே, இல்லை நான் உன் கூட டின்னரெல்லாம் வர முடியாது சொன்னேன், பட் இப்போ உன் கூட நல்லா தான் பேசிகிட்ருக்கேன், நான் எதுவும் உன்னை ஹர்ட் பண்ணலல்ல அப்படின்னு அப்போ கேட்பாங்க. ச்சே ச்சே இல்லை, நீ எல்லாத்தையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அட்லீஸ்ட் உன் கூட எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதாவது சான்ஸ் கிடச்சிருக்கு இல்லையா, ஸோ அதுவே எனக்கு போதும், அதுவே எனக்கு ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ thank you அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்துட்டு சில விஷயங்கள் என் மூளையை நல்லா போட்டு பாடாப்படுத்தி எடுக்குது. நான் யாருன்னு எனக்கு தெரியுதோ இல்லையோ, ஆப்போசிட் பர்சனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த பர்சன் யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த பர்சன் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட இல்லை, பேரை கூட நான் கேட்ட மாதிரி ஞாபகம் இல்லை, ஆனால் என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. இல்லை எனக்கு புரியல அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிள், எனக்கு ஒருத்தவங்கள தெரியும், அவங்க வந்து என்கிட்ட ஃபோனில் பேசுவாங்க. நான் என்ன பண்ணுறேன், எப்படி இருக்கேன், எங்கே போகிறேன், எங்கே வரேன், இப்படி ஏ டு இசட் சொல்கிறாங்க. ஏ டு இசட் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்னை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அப்போ உடனே அவங்க இருந்துட்டு உங்களை அவங்களுக்கு ஒரு வேளை ரொம்ப பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி இருக்கலாம், ஆனால் அதையுமே அவங்க சொல்லலையே. ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்கள பற்றி நம்மக்கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, அவங்க யார் என்ன என் என்ன அவங்களுக்கு எப்படி தெரியுங்கிறது கூட செகண்டரி. அட்லீஸ்ட் அவங்க யார் என்னங்கிறதாவது என்கிட்ட சொல்லணும்ல, அது கூட அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. இங்கே பாரு பவி, ஒருத்தவங்க ஒரு விஷயம் உன்கிட்ட இப்போ சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னா ஒரு நாள் மொத்தமாக கொட்டி தீர்ப்பாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்கிற? ஆமாம், அதுக்கான டைம் வராமல் இருந்துக்கலாம். இப்போ பாரு, நான் ஸ்டார்டிங்கில் உன்னை கூப்பிடும்போது நீ வரவே இல்லை, இப்போ பாரு பீச் வரைக்கும் வந்திருக்கோம். அட்லீஸ்ட் நான் அன்றைக்கி டின்னருக்கு தான் கூப்பிட்டேன், ஆனால் நீ இப்போ பீச் வரைக்குமே நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கோம். இது எதிர்பார்க்காத ஒன்று தானே. ஸோ நம்ம லைஃப்பில் எது எப்போ நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஒருத்தவங்க நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அவங்க மட்டுமே ரீசனாக இருக்க முடியாது. அதுக்கு இயற்கையும் சப்போர்ட் பண்ணும், அண்டு நாமளும் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்பாங்க. பவி, நீ சப்போர்ட் பண்ணாமலா உங்கள் வீட்டை பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, எனக்கு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம். ஏன் தெரிஞ்சுக்கணும், நீ தான் டேக் it ஈஸியாக போகிறவங்களாச்சே, தூக்கி போட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. போகலாம், பட்டு தெரியல, அவங்க கூட சம்திங் ஏதோ கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ், அந்த கனெக்ஷன் தான். ஒரு வேளை உங்களுக்கு புரியாத விஷயத்த அவங்க மூலியம் புரிய வைக்கலாம், தெரியாத விஷயத்த அவங்க மூலம் தெரிய வைக்கலாம். நீங்கள் ஏதாவது லைஃப்பில் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது மூலியமாக அவங்களுக்கு அவ அவங்க மூலியமாக உங்களுக்கு அதை தெரியப்படுத்தலாம், அதை ஃபுல்ஃபில் பண்ணலாம். அதையும் தாண்டி ஒருத்தவங்க இதெல்லாம் எதுவும் இல்லை, நம்ம கூட ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா ஒன்று உங்களோட ஹெல்ப் அவங்களுக்கு தேவைப்படும், இல்லைன்னா அவங்களோட ஹெல்ப் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரி ஹெல்ப்பு, இல்லை எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு பவி அகைன் ஒரு கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்போ பவி சொல்லுவா, சாரி குயின் சொல்லுவாங்க, நீ எப்போவுமே சந்தோஷத்தை உனக்குள்ளே தானே தேடிட்டு இருக்க, ஆமாம் கொஞ்சம் வெளியிலையும் தேடிப்பாரு அப்படிங்கிறதுக்காகவும் இருக்கலாம். இல்லை உனக்கு நீ உனக்கு மட்டுமே சந்தோஷம் போதும் அப்படின்னு நீ வாழ்ந்துட்டுருக்கலாம். பட் ஆப்போசிட் பர்சனுக்கு உங்ககிட்ட பேசுகிறதாலையோ உங்ககிட்ட பழகுற மூலியோ அவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஏன் சப்போஸ் சிலரால் எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது. அப்படி ஒரு ஷேர் பண்ணுற ஒரு புக்காக நீங்கள் இருக்கலாம் இல்லையா? அவங்களோட அவங்களோட டைரியாக நீங்கள் இருக்கலாம். அவங்க வந்து உங்களை டைரியாக சூஸ் பண்ணியிருக்கலாம். அவங்களோட பர்சனல் டைரியாக உங்களை சூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்க உங்ககிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னு அவங்களுக்கு தோணி இருக்கும், அதனால ஷேர் பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு ஷேர் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, பர்சனல் டைரினா என்னன்னு உங்களுக்கு மீனிங் புரியுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்க உங்களை நினைக்கிறாங்க, she is my personal diary அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களோட ஹாப்பினஸ், அவங்களோட சேட்னஸ் எல்லாத்தையும் யார்கிட்ட கொட்ட முடியும்? பர்சனல் டைரி கிட்ட கொட்ட முடியும் இல்லையா? ஸோ அவங்க உங்களை பர்சனல் டைரியாக நினச்சிருக்கலாம். எக்ஸ்பெக்டேஷன் டைரி கிட்ட இருந்து நமக்கு என்ன வரும்? எதுவும் வராது. ஆனால் நாம் அதுக்கிட்ட சொல்லும்போது நமக்கு ஒரு ரிலாக்ஷன் கிடைக்கும். நிறைய பேர் டைரியை டைரியாக மட்டும் பார்ப்பாங்க. நிறைய பேர் உங்களை மாதிரி ஒரு மனுஷங்களை பார்ப்பாங்க. நிறைய பேர் செடி கொடிக்கிட்ட தேடுவாங்க. நிறைய பேர் காற்றுக்கிட்ட தேடுவாங்க, நீர்கிட்ட, இந்த மாதிரி பீச் கிட்ட தேடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரோட ஹேபிட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலர் குழந்தைங்க கிட்ட தேடுவாங்க, சிலர் அம்மா கிட்ட தேடுவாங்க, சிலர் ஹஸ்பண்ட் கிட்ட கே தேடுவாங்க, சிலர் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட தேடுவாங்க, சிலர் அவங்களோட பார்ட்னர் கிட்ட தேடுவாங்க. இப்படி நிறைய பேர்கிட்ட அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் பர்சனல் டைரிங்கிறது எல்லார்கிட்டையும் கிடைக்காது. பர்டிகுலர் பர்சன் கிட்ட மட்டும்தான் அந்த பர்சனல் டைரி வந்து வரும். டைரியும் தாண்டின ஒரு பர்சனல், அவங்க மேலே இருக்கிற அந்த ஒரு அதீத நம்பிக்கை, அவங்கக்கிட்ட நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், எதை வேணாலும் ஷேர் பண்ணுவேன், அது எங்கேயும் போகாது, அது என்னோட டைரி அப்படிங்கிற ஒரு ஹோப் அவங்களுக்குள்ள வந்துடும். அந்த ஹோப் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த டைரி சொல்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணாலும் பண்ணலைனாலும் கேட்டாலும் கேட்கலனாலும் அவங்க தன்னை ஆப்போசிட் பர்சனை டைரியாக நினச்சி எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அந்த டைரி கிட்ட இருந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்றே ஒன்று தான், நான் சொல்கிறது எல்லாமே நீ கேட்கணும். ஐ மீன் ஆர்டர் கிடையாது. எனக்குள்ளே இருக்கிற வலி, சந்தோஷம், இது எல்லாத்தையும் நான் சொல்கிறதுக்கு ஒருத்தங்க வேணும். எனக்கு ரெண்டு காது வேணும். நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு ரெண்டு காது வேணும். நான் சிரித்தா என் கூட அதுவும் சிரிக்கணும், நான் அழுதா என் கூட அதுவும் அழுது எனக்கு ஆறுதல் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு பர்சன் வேணும். எல்லாருமே ஒரு பர்சன்கிட்டயே அதை எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா சம்டைம்ஸ் அந்த பர்சன் இருப்பாங்க, இல்லாமல் போயிடுவாங்க. பட் டைரி அப்படி கிடையாதுல்ல, நம்ம உள்ளங்கைக்குள்ளே இருக்கும். அதாவது நான் பேசணும்னு நினைக்கும் போது அது கூட பேசுவேன். அது கூட இருக்கிற நான் ஆல்ரெடி சொல்லி வச்சதெல்லாம் அதை எடுத்து படித்து நான் சிரிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா அதையும் சிரிச்சுப்பேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த சென்டென்ஸ் புரியலன்னு நினைக்கிறேன். ஏன் பவி அகைன் கேட்பாங்க, ஓகே நான் டைரி கிடையாது இல்லையா, அவங்க என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறத ஏன் என்கிட்ட சொல்லணும்? எஸ் சிம்பிள் பவி, அவங்க உன்னோட உங்களை டைரியாக தான் நினைக்கிறாங்க. அவங்களோட அவங்களோட சந்தோஷத்தை உன் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களோட சோகத்தையும் உன் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அட் the same time ஒரு லைப்ரரியோ லைப்ரரியாக இருந்தாலும் சரி, ஒரு புக்காக இருந்தாலும் சரி, ஒரு நோட் பேப்பர் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பர்சன் அதை மதிக்காமல் இருந்துச்சுன்னா அதுக்கான அது வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணும். நம்ம யாருமே நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை யாருமே ஜஸ்ட் தொட்டு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அந்த டைரி வந்து ஃபீல் பண்ணும். ஒருவேளை நீ ஃபீல் பண்ணியா இல்லையா அப்படிங்கிறது ஆப்போசிட் பர்சனுக்கு தெரியுதோ தெரியலையோ அது அப்பார்ட் ஃப்ரம், பட் நீ ஃபீல் பண்ணுற அப்படிங்கிறது அவங்க உணர்ந்திருக்கலாம். அவங்க உணர்ந்தனால அண்ட் லைக் பண்ணியிருக்கலாம் உங்களை. இந்த டைரி நல்லா இருக்கே, நம்ம லைஃபுக்கு சூட் ஆகுமே, இந்த டைரி கிட்ட நான் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினச்சிருப்பாங்க. உங்களை பர்சனல் டைரியாக நினச்சிருப்பாங்க. லைஃப்பில் எல்லாரும் ஒரு பர்சனை டைரியாக ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. மேபி ஹனி அப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப யோசிப்பாங்க பவி, நீ என்ன சொல்கிற, டைரிங்கிற பர்சனலுங்கிற, இல்லை எனக்கு புரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார் பவி, ஜஸ்ட் ரிலாக்ஸ். அவங்களுக்கு நீங்கள் ஒரு பர்சனாக இல்லாமல் அவங்க உங்களை valuable valuable person, valuable thing, அந்த டைமண்ட் கோல்டு அந்த அளவுக்கு உங்களை வந்து உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்களை பொத்தி பொத்தி பாதுகாக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அட் the same time நீங்கள் எப்போவும் லோன்லியாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் சேடாக இருக்கீங்க, டல்லாக இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாமலே அவங்க உணர்றதுக்கான சான்சஸ் மேபி இருக்கலாம். ஏன்னா எனக்கும் தெரியாது. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, அவங்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லியிருக்கீங்களா, அதை வச்சு நான் இதை சொல்கிறேன். அண்டு நீங்கள் தான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு புக்கை நம்ம யாருமே பார்க்காம இருந்துச்சுன்னா அது ரொம்ப ஃபீல் பண்ணும். ஒரு வேளை எங்கள் யாருக்குமே அது தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கு அது வந்து எங்கள் எல்லாருக்கும் வெறும் டைரியாக மட்டும்தான் அதை தெரிஞ்சிருக்கு, பட் அவங்களுக்கு லைஃபாக தெரிஞ்சிருக்கலாம். அதனால தான் நீங்கள் வேணான்னு சொன்னாலும் என்ன சொன்னாலும் அவங்க உங்க உங்ககிட்ட வந்து அகைன் அண்ட் அகைன் பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்டில் நீங்கள் பேசலைனாலும் அவங்க உங்களை நினச்சிட்டு இருக்காங்க, உங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் சைட்லேருந்து ரெஸ்பான்ஸ் ஆகுறதுனால உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப யோசிப்பாங்க. ஓகே, ஸோ அவளோட சோகத்துக்கும் சந்தோஷத்துக்கும் நான் அவள் கூட இருக்கணும்னு அவள் ஆசைப்படுறா இல்லையா, அவளோட எல்லாமே என் கூட ஷேர் பண்ணி என் கூட அவள் நடக்கணும்னு ஆசைப்படுறா அதானே அப்படின்னு சொல்லிட்டு பவி கேட்பாங்க. எஸ் எக்ஸாக்ட்லி அதான் கரெக்டாக அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் அதை விரும்பலை அப்படின்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அது உன்னோட விருப்பம், அவங்க ஒன்று சூஸ் பண்ணியிருக்காங்க, நீ அவங்க கூட போகணுமா வேணாமா, அவங்களோட பர்சனல் டைரியாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், நான் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ம் கரெக்டு தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபேஸ் வந்து நார்மல் ஆகும். அப்போது இவங்க உடனே அவங்களோட கையை பிடிச்சி ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுவாங்க. Hey you are my friend, அதை நான் எப்போவோ அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். என் லைஃப்பில் நீ நான் எதிர்பார்க்க விதமாக இல்லை இல்லை அப்படின்னாலும் என் லைஃப் லாங் நீ என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். சம்திங் ஒரு கனெக்ஷன் உன் கூட அதை பார்த்த நாள்லேருந்து ஏன் எதனால் அப்படிங்கிறது எனக்கு தெரில, பட் எனக்கு உன் கூட பேசுகிறது பழகுறது உன் கூட ஏதோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. லைஃப் லாங் நான் உன் கூட இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். மேபி சான்ஸ் கிடைச்சா என்னை உன் ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேயாவது வச்சுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ம் இப்போதைக்கு அந்த இடம் உனக்கு கொடுக்குறேன், ஃப்யூச்சரில் அது பர்மனெண்ட் ஆகுமா இல்லை டெம்பரவரியா அப்படிங்கிறது முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ஸோ இந்த ஒரு கன்ஃபியூஷனுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிடும். பவியும் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க, ஹனியும் சாரி ஆஃபீஸ் குயினும் ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஜாலியாக அங்கேருந்து கிளம்பி ஹனி ஆசைப்பட்டு சாரி குயின் ஆசைப்பட்ட மாதிரி போயிட்டு டின்னரும் அன்னைக்கு சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் இவங்களை எடுத்துகிட்டு போய் அவங்க ரூம்கிட்ட விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. வீட்டுக்கு போனதும் கொஞ்ச நேரம் அவங்க யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு இதெல்லாம் சரி வருமா வராதா அப்படின்னு போட்டு மண்டை ஒரு மாதிரி பிரிச்சுட்டு, ஓகே பவி ரிலாக்ஸ், அவளுக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லட்டும், அது வரைக்கும் நான் இந்த விஷயத்தை பற்றி எதுவும் கேட்க போகிறதில்ல. பட் ஒன்று மட்டும் முடிவு பண்ணியிருக்கேன், இவ்வளோ நாளாக மேபி நான் அவளோட பர்சனல் டைரியாக இருந்திருக்கலாம், இதுக்கப்புறம் என்னோட விருப்பத்தோட நான் அவளுக்கு பர்சனல் டைரியாக ஆக போகிறேன். முன்னாடி அவளாக என்னை சூஸ் பண்ணால் இப்போ நான் அவளை சூஸ் பண்ணியிருக்கேன். அவள் என்னை பர்சனல் டைரியாக சூஸ் பண்ணிட்டா நான் அவளுக்கு பர்சனல் டைரியாக இருக்கலான்னு கன்ஃபார்மே பண்ணிட்டேன். ஸோ இப்போ இருந்து நம்மளுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. இனிமேல் நான் அவ கூட எப்போவுமே ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே மெசேஜ் பண்ணலாம் கால் பண்ணலாம் அப்படின்ட்டு இவங்க ட்ரை பண்ணி ஃபோனை எடுப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் எபிசோடில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் லைக் ஷேர் கமெண்ட், எப்படி இருக்குங்கிறத சேர்த்து சொல்லுங்கள். அண்டு ப்ளீஸ் மறக்காமல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. உங்களுக்கு ஸ்டோரி பிடிக்கலையா என்னன்னு எனக்கு தெரியல, இல்லை நான் சொல்கிற விதம் பிடிக்கலையா என்னன்னு தெரியல. பட் உங்களுக்கு சீரியஸாகவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபேமிலி கூட வந்து ஜாயின் ஆகிக்கோங்க. ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியான ஃபேமிலி, ஜாலியான ஃபேமிலி.
எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுற ஃபேமிலியும் கூட. நம்ம ஃபேமிலி இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்கிற மாதிரி நம்ம ஃபேமிலி இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஹாப்பி சேடு எதுவாக இருந்தாலும் அவங்க நம்மளை ஸ்மூத்தாக கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட்டு ஃபேமிலி நம்ம ஃபேமிலி. ஓகே, ஸ்டோரி கேட்டு நீங்கள் தூங்குங்க. நானும் என்னோடய ஒர்க் பார்க்க போகிறேன். Good night sweet.